சார் sabarimala மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், அதான் லேடிஸை உள்ள அலோவ் பண்ண மாட்டேன்றாங்கன்ட்டு. இந்தியாவில் எவ்வளவு கோயில் இருக்கு தெரியுமா? ஆம்பளைங்களை உள்ள அலோவ் பண்ணாத கோயில் அடிச்சு வெளியில துரத்துவாங்க. ஐயப்பன் ஒரு அப்ராணி சார். ஆ ஊனா ஐயப்பனை நோன்றதே இவங்களுக்கு வேலையா போச்சு. முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், சில பேருக்கு இந்த விஷயத்தை ஏத்துக்க மனசு இல்லாம இருக்கலாம். உங்களால ஏத்துக்க முடியலனாலும் இதான் நஷ்டம். ஐயப்பன் மேல உண்மையான பக்தி வச்சிருக்கிறவங்க, ஐயப்பன் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கிறவங்க, அதான் மொத்தத்துல ஐயப்பனை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க இல்லைங்களா பக்தியோட, அவன் எவனும் இந்த வேலையை பார்க்கறது இல்லை. இப்ப இந்த சில பளிங்கு வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க யாரும் இந்த வேலையை பார்க்கறது இல்லை. அப்புறம் வேற யாரு தாண்டா இதை பார்க்கறது அப்படின்னு கேட்டா ரொம்ப சிம்பிள். ஐயப்பனை ஒரு ஆளாவே மதிக்காம, யார் அவன் ஐயப்பன், அவன் என்னை என்னடா பண்ணுவான், என்னைய வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவன் யாருடா, நான் உள்ள போறேன், என்னைய உள்ள அனுப்பு, என்னதான் பண்றான்னு நானும் பார்க்கிறேன்னு அப்படின்னு சொல்லி வீம்புக்குன்னு கிளம்புவாங்க. இல்ல விரதம் இருந்து போறவங்க வேற, வீம்புக்குன்னு சண்டைக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க இல்ல, அவங்க தான் இந்த வேலையை பார்க்கறது. ஐயப்பனை அவங்க ஒன்றும் ஆத்மார்த்தமா போயிட்டு சாமி கும்பிடணும், ஐயப்பனை தரிசிக்கணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் கிடையவே கிடையாது அவங்களுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஐயப்பன்றது ஒரு அட்வென்ச்சரஸ் ட்ரிப்பு. என்னைய போகக்கூடாதுன்னு நீ சொல்றியல்ல, அதுக்காகவே நான் போவேன், அதுக்காக மட்டும்தான் அவங்க அங்கே நிற்கிறது. அதாவது என்னன்னா அந்த ஈக்குவாலிட்டி, உனக்கு அது ஆணுக்கு பெண் சளைச்சவன் இல்லை, அந்த இடத்த போட்டி போற இடமும் அது கிடையாது. அங்க ஒரே ஒரு ரீசன் சொல்றாங்க, அதை எல்லாரும் சொல்ற ரீசன் வேற, பிரம்மச்சரியம், அங்கே ஐயப்பன் உட்கார்ந்துருக்காரு, அந்த பரதம் கலைஞ்சிடக்கூடாது. இது பேசிக்கா அங்கே வச்சிருக்க ஒரு ஐதீகம். இதுக்கு முன்னாடி அங்கே ஐயப்பன் கோயிலுக்கு போறது, அது முதல்ல மலை மேல ஐயப்பன் கோயிலுக்குன்றது வந்து தப்பு, sabarimala அதான் உண்மை. ஏன்னா ஊர்ல எல்லா ஊர்லயுமே மோஸ்ட்லி ஐயப்பன் கோயில் இருக்குது. அந்த ஐயப்பன் கோயிலுக்குள்ள அத்தனை பெண்களும் அலவுடு. எப்படி பொதுவாக மற்ற கோயிலுக்கு போறாங்களோ அதே மாதிரி தான் இந்த கோயிலுக்கு போவாங்க. அவங்க போகக்கூடாத நாள்கள், அதை போகக்கூடாதுன்றது சட்டம் கிடையாது, ஆனால் அவங்க போக மாட்டாங்க அந்த நாட்களில் கோயில்களுக்கு. அதே மாதிரி ஊரில் உள்ள ஐயப்பன் கோயிலுக்கும் போக மாட்டாங்க. ஏன் சபரிமலைக்கு மட்டும் இவ்வளோ ஒரு ஸ்ட்ரிக்டா ஏன் போகக்கூடாது?
ஒன்றும் கிடையாது. முதல்ல இதுக்கு முன்னாடி போனது அது வந்து ஒரு காட்டுப்பாதை. அங்கே போகிறப்ப சில பல மிருகங்கள் இரத்த வாடைக்கு நிறையா வரும். பெண்களுக்கு அந்த இரத்த வாடைகள் இயற்கையாகவே ரொம்ப நிறையா இருக்குது. அங்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்றதுனால தான் அவங்க ஆரம்பத்தில் அதை அப்படி பண்ணாங்க. ஆனால் இப்போ அதை எல்லாருமே டெவலப் ஆகிட்டாங்களப்பா, எங்கெங்கேயோ ஏறுறாங்க, எதோ பண்ணுறாங்க. அதே மாதிரி இதையும் போக வேண்டியது தானே. முதல்ல ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது விரதம் இருக்கணும். நாற்பத்தஞ்சு நாள் விரதம். அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் டெய்லி ரெண்டு வேளை முதல்ல குளிக்கணும். சார் குளிக்கிறதுனா சாதாரணமாக வெய்ய காலத்தில் ஏறி தண்ணி ஏற்றி ஊற்றுறதுலாம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. கார்த்திகை மார்கழி மாதம் குளிர் என்ன பிரச்சனைன்றது தெரியும். பெண்கள் அவ்வளோ தலைமுடி வச்சிருப்பாங்க, தலைக்கு தான் குளிக்கணும். டெய்லி மேலே குளிக்கிறதுலாம் கிடையாது. ஒரு பேச்சுக்கு சொல்ல தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் போகணும் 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 போகணுன்றாங்கல்ல, தலைக்கு குளிக்கணும். கட்டாந்து அதாவது தரையில் வெறும் தரையில் துண்டை விரிச்சிட்டு படுக்கணும். இதுலேயும் சில கல்பிரட்டு சாமியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. எல்லா இடத்துலையுமே பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அப்புறம் மாலை போட்டவங்கள, அதை அப்பாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், எல்லாருமே தனியாக ஒதுங்கி தொடக்கூட மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்களை தொடக்கூட மாட்டாங்க. இத்தனைக்கும் வீட்லையும் சுத்த பத்தமாக தான் இருப்பாங்க, இருந்தாலும் தொட மாட்டாங்க. சாப்பாடை கூட எடுத்து வச்சுட்டு ஓரமாக இருந்துருவாங்க. அவ்வளோ தூரம் ஐயப்பனுக்கு மரியாதை. மாலை போட்ட ஒவ்வொருத்தரையும் ஐயப்ப சாமியா, ஐயப்ப சாமியானா என்னன்னு தெரியல, பிரம்மச்சரிய சாமியா இருக்கிறது பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. சரிப்பா, அவங்க அங்கே போகிறதுல என்னப்பா பிரச்சனை? ஒன்றும் இல்லை. ஒரு தடவை ஐயப்பன் கோயிலுக்கு உள்ளே போய் பார்த்தா தெரியும். ஒரே ஒரு முறை பம்பையில கீழே பெரிய பாதைக்கு கூட வேண்டாம், சின்ன பாதைக்கு போய் அங்கே மேலே போயிட்டு ஐயப்பனை தரிசிக்கிற வரைக்கும் எவ்வளோ தூரம் ஒருத்தனுக்கு ஒருத்தன் சாமியெல்லாம் இந்த இது வண்டு அப்படியே மேலே ஏறி முக்கியம் பாரு, அந்த மாதிரி இருக்கும். ஒருத்தனுக்கு ஒருத்தன் இடிச்சுக்கிட்டு சாமிகள் எவ்வளோ கஷ்டப்படுதுன்றதை போய் அனுபவித்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த இருமுடியை தலையில தூக்கி சுமந்துக்கிட்டே கடைசி வரையும் மேலே போகிறான் பத்தியா, உசுரை கையில பிடிச்சிட்டு ஐயப்பா ஐயப்பா தான் ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அப்புறம் அத்தனை பேரும் சொல்றாங்க பெண்களை வந்து உள்ள விட மாட்டேங்கிறாங்க. இதுக்கு ஒரு காரணத்தை சொல்லிடுறாங்க, பெண்களை உள்ள விட மாட்டேன்றாங்கன்னு சொல்லி இவ்வளவு போராடுறீல்ல. இந்தியாவுக்குள்ளேயே ஆம்பளைங்களை உள்ள விடாத கோயில்களும் ஏகப்பட்டது இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது இந்தியாவுக்குள்ள. ஆண்கள் உள்ள அளவுடு கிடையாது, வெளியில போட அயோக்கியராசர்களா சொல்றாங்க.
நம்ம ஆளுகளுக்கு சொல்கிறேன், வெளியூர் எங்கே ராஜஸ்தானில் இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட ஊர்களில் இருக்குது, பீகாரில் இருக்குது. நம்ம ஊர் கன்னியாகுமரியில் ஒரு கோயில் இருக்குது. கன்னியாகுமரி அந்த கோயிலுக்கு உள்ள ஆண்கள் அலோடு கிடையாது, தெரியுமா? அது ஒரு ஐதீகம். இப்போ பெண்ணுக்கு ஆண் கீழேன்னு சொல்ல வரீங்களா? அந்த ஈக்குவாலிட்டி அங்கே எவனாச்சும் இது வரைக்கும் பேசியிருக்கானா? எவனாச்சும் ஒரு பிரச்சனை இது வரைக்கும் பண்ணியிருக்கானா? அதான் இவங்களுக்கு இருக்கிற அந்த இது என்னன்னா, ஒரு சின்ன அட்டென்ஷன், அதுக்குள்ளே போகணும். அந்த அட்டென்ஷனுக்குள்ளே நம்ம உள்ளே ஓடிடணும். அப்போதான் நம்மளை எல்லாரும் கவனிப்பாங்க. இந்த விஷயத்தை சாதிச்சுட்டா ஐயப்பனை ஜெயிக்கிறதுல அர்த்தமே கிடையாது சார். அவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிற எல்லாரையும் அவர் நீ நீ வா, நீ வர வேண்டாம், அதை பற்றிலாம் அவர் ஐயப்பன் என்னைக்குமே சொன்னதில்லை. அந்த இடத்துக்கு உண்டான சில விஷயம் வைப்புன்னு ஒன்று இருக்கு தெரியும்ல, அதை ஒத்துக்கிறீங்கல்ல. ஒரு எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதை சுற்றி இருக்குதுன்றதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அந்த இடத்துக்கு இந்தந்த விஷயம், இந்தந்த இடங்களுக்கு இந்தந்த விஷயங்கள் பண்ணணும், இப்படித்தான் இருக்கணும் சொல்லி வச்சு. ஒன்றும் இல்லை, ஒரே டாக்டர் இருக்கார், அடிபட்டு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிற இடத்துல டாக்டர் பத்தியச்சோறு தின்றான்றாரு. என்னைய பார்த்து நீ என்னடா பத்தியச்சோறு, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னால் வர முடியும், என்னால் பத்தியச்சோறுலாம் திங்க முடியாது, என் இஷ்டத்துக்கு தான் நான் சாப்பிடுவேன், டாக்டர்கிட்ட சொல்ல முடியுமா? சில நேரங்களில் சில விஷயங்களை நம்ம ஃபாலோ, சில நேரங்களில் நம்ம உள்ளே போய் ரொம்ப ஆராய வேண்டாம். ஒன்லி இது ஜெண்டர் பயஸ்டு மட்டும்தான், அந்த பெண்களை கீழே வச்சு பார்க்கணும் கிடையாது. ஆரியங்காவு போங்க, இது பத்தலம் போங்க, இங்கே அச்சன் கோவில் போங்க, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஒன்றும் இல்லை, மாளிகாபுரம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது தெரியுமா? மாளிகாபுரத்தம்மன் சொல்லிட்டு ஐயப்பன் கோயிலுக்கு பின்னர் கீழே. அவங்க யாருன்னு தெரியுமா? ஐயப்பனை லவ் பண்ண ஒரு ஆள், ஐயப்பனை லவ் பண்ண ஒரு ஆள் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு ஐயப்பன் முடியாது, நான் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறேன். ஒரு வேளை என்னைய ஃபாலோ பண்ணுறவங்க எவனாச்சும் ஒருத்தன் எவனாச்சும் ஒருத்தன் கூட ஒரு வருஷம் வரல, அதை கன்னிச்சாமி ஒருத்தர் கூட வரல அப்படின்னா அன்னைக்கு நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்தேன். இன்னைக்கு அங்கே ஐயப்பன் கோயிலில் ஒரு வழக்கம் உண்டு. மாளிகைப்புறத்தம்மன்ட்டேருந்து வந்து சரங்குத்தியில் வந்து பார்த்துட்டு போவோம் ஒரு யானை. அந்த யானை பார்த்துட்டு போகிறது எதுக்காக வந்து பார்த்துட்டு போவோம்னா, அங்கே எதுவும் அம்பு அம்பு குத்திருக்கா இல்லையான்ட்டு. அம்பு குத்திருந்தா கன்னிச்சாமி வந்திருக்காங்கன்னு அர்த்தம். பார்த்துட்டு போயிடும். ஒரு பே இதெல்லாம் ஒரு அவங்க ஒரு ஃபாலோ மெத்தட் வச்சுருக்காங்க சார். வேணா போகக்கூடாதுன்னு இல்லை, மலை ஏறணும்னா உண்மையிலே உங்களுக்கு அவ்வளோ தூரம் ஆண்டவனை பார்க்கணும்னு ஆசை இருந்தால் போங்க. வெள்ளையங்கிரி மலை போங்க, சதுரகிரி போங்க, பர்வத மலை போங்க, அங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? அதெல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு மட்டும். ஏன்னா அங்கே போனால் மட்டும்தான் அட்டச்சர். இங்கெல்லாம் யார் வேணாலும் போகலாம், யார் போகிறான்னு கூட தெரியாது. இவ்வளவு தான் சார் இவங்களோட வேலை, வேறு எதுவுமே கிடையாது சார். அதாவது மொத்தத்தில் எல்லாரும் வந்து யாரும் ரொம்ப அதை சொல்லுவாங்கல்ல, பெரிய ஆள் ஒருத்தர் அடித்தா தான் நம்ம பெரிய ஆள் ஆக முடியும்ட்டு. அந்த பெரிய ஆள் அடிக்கிறது தான் இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பல. இப்போ அந்த சனி சிங்பூர் இருக்குல்ல, அங்கே தான் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு இது வரைக்கும் அங்கே ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி போக முடியாது. பட் இப்போ வந்து லேடிஸ் தாராளமாக போகலாம். இப்போ அதே மாதிரி சபரிமலையும் உள்ளே தூக்கி போடலான்னு பார்க்குறாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அங்கே போனதுக்கப்புறம் இடிக்காத, மிதிக்காத, அடிக்காதெல்லாம் சொல்ல முடியாது. அங்கே அது கிடக்கிறது ரொம்ப கஷ்டம் சார், வேறு எதுவும் கிடையாது சார். ரெண்டாவது, இவ்வளோ பேர் உள்ளே கூறுற ஒரு இடத்துல கோயிலுக்குள்ளேயே இன்றைக்கெல்லாம் பல அநியாயங்கள் நடக்குது. மனுஷங்க சில நேரங்களில் மனசு மாறுவாங்க, அதுவும் விரதத்தில் இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இதை ஒரு சுய விளம்பரத்துக்காக செய்கிறாங்களா இல்லை உண்மையிலே ஒரு சொந்த விருப்பத்துக்காக செய்கிறாங்களா அப்படின்றது யோசிச்சு பார்த்தாலே நல்லா தெரியும்.